பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே இந்த மூன்றாவது வாரத்திலும் உம்முடைய சமூகத்திலே வந்து உம்மை பாட, உம்முடைய நாமத்தை உயர்த்தி துதிக்க நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த அளவில்லாத கிருபைகளுக்காக, தயவுக்காக, இரக்கத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். ஆண்டவரே, வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் நானே என்று சொன்னீங்களே ஆண்டவரே, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுடைய குமாரனுடைய மகிமைக்கு ஒத்ததாக இருந்தது. அந்த வார்த்தையை நாங்கள் நம்பி வந்து உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறோம். ஆண்டவரே, அந்த வார்த்தை எங்களுக்கு ஜீவனும் பெலனும் எங்களுக்கு தீர்க்காயுசுமாய் வரும் காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறதாய் இருக்கட்டும். நாங்கள் இன்னும் எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு எங்களுக்கு நீர் உணர்த்தும். இது நிமித்தம் உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நாம் புதிய ஏற்பாட்டிலே 307ஆம் பக்கம் எபிரேயர் 11:1-2 வசனங்களை நாம் வாசிக்கலாம். எபிரேயர் 11:1-2 வசனங்களை நாம் வாசிக்கலாம்.
விசுவாசமானது
விசுவாசமானது
நம்பப்படுகிறவைகளின்
நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின்
காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது.
விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமாயிருக்கிறது. இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. அப்போ விசுவாசமானது என்ன பண்ணுமா? நம்பிக்கையிலே உறுதியாயிருக்கும் போதுதான் அந்த விசுவாசமானது நமக்குள்ளே கிரியைகளை நடப்பிக்கிறதா இருக்கிறது. இரண்டாவது அங்கே நாம் பார்க்கும்போது காணப்படாதவைகள் மேலும் நாம் நம்பிக்கையாயிருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை நமக்குள்ளே என்ன பண்ணுது? விசுவாசத்தை வர்த்திக்க செய்கிறது. அல்லேலூயா. இதற்கு தான் அந்த இரண்டாவது வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். அல்லேலூயா. யார் நம் முன்னோர்களை நாம் பார்க்கிறோம்? நம்முடைய விசுவாச தகப்பன் யாரு? ஆபிரகாம், சாராள். அது மாத்திரமல்ல, எல்லாரை காட்டிலும் அங்க யாரை நம்ம பார்க்கிறோம்? ராகாப் என்ற வேசிய பார்க்கிறோம்.
அவர்களுடைய விசுவாசத்திலே வல்லவர்களாய் இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட விசுவாசத்திலே நாம் நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதிலே நாம் உறுதியாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு கொடுக்கிற நன்மையை நாம் என்ன பண்ண முடியும்? ருசி பார்க்க முடியும். தேவன் நமக்குள்ளே நடப்பிக்கிற கிரியைகளை உணர முடியும். அந்த விசுவாசம் நமக்குள்ளே இல்லாதிருந்தால் நாம் ஒன்றையும் தேவனிடத்திலே எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே நாம் பார்க்கிறோம், தாவீது அழகா சொல்லுகிறார். எடுத்து வாசிக்கலாமா? 744ஆம் பக்கம், 116ஆம் சங்கீதம் 5இலிருந்து 14 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, 116ஆம் சங்கீதம் 5இலிருந்து 14 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர், நம்முடைய தேவன் மனமுருக்கமானவர்,
கர்த்தர் கிருபையும் நீதி உள்ளவர், நம்முடைய தேவன் மனம் உருக்கமானவர். கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார்.
கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார்.
நான் மெலிந்து போனேன், அவர் என்னை ரட்சித்தார்.
நான் மெலிந்து போனேன், அவர் என்னை ரட்சித்தார்.
என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு என் ஆத்துமாவை மரணத்துக்கும்
என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவை மரணத்துக்கும். எப்படிப்பட்ட விசுவாசம் பாருங்க. எல்லாவற்றிலும் தேவனுடைய கிருபை என்னோடு கூட இருக்கிறது. அவர் நீதியுள்ளவர், அவர் மனவுருக்கமானவர். அது மாத்திரமல்ல, கபடற்றவர்களை காக்கிறார், மெலிந்து போனவனை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். என் ஆத்துமாவே உனக்கு நன்மை செய்தபடியா, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியா நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு.
நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவை மரணத்துக்கும்
என் ஆத்துமாவை மரணத்துக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? வாயினால அறிக்கையிடணும். என் ஆத்துமாவை மரணத்துக்கும், என் கண்ணை கண்ணீருக்கும், என் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர்.
என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர். நான்
ஹல்லேலூயா. இதாங்க விசுவாசம். என்னை மரண கண்ணியில் இருந்து என்னை தப்புவிக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. என் கண்ணீரை அறிந்திருக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த கண்ணீரை களிப்பாய் மாற்ற உம்மால முடியும். நான் விழுந்து போகாதபடிக்கு என்னை தூக்கி எடுக்கவும் உம்மால முடியும். ஹல்லேலூயா. இந்த விசுவாச பட்டியலே தாவீது நாம் இங்கே பார்க்கும்போது அவன் எல்லாவற்றிலும் தேவனை உறுதியாய் நம்பிக்கொண்டிருந்தான். அந்த உறுதியான நம்பிக்கை தான் அவனுக்குள்ளே விசுவாசத்தை என்ன பண்ணுது? பெருக செய்தது. ஹல்லேலூயா. அதனால அவர் சொல்லுகிறாரு, நான் கர்த்தருக்கு முன்பாக
தேசத்திலே நடப்பேன்.
நான் கர்த்தருக்கு முன்பாக, அவர் சொன்னார் ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொன்ன தாவீது சொல்றாரு, நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார், அவர் என்னை போஷிப்பார், அவர் என்னை காப்பாற்றுவார், அவர் என்னை எல்லா இக்கட்டுகளையும் என்னை விலக்கி ரட்சிப்பார்.
ஜீவனுள்ள தேசத்திலே நடப்பேன். படுவது நடப்பேன். ஆமென்.
அதனால்தான் 23ஆம் சங்கீதத்தில் அவர் சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் சேர்ப்பார். மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிற உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும், அனுதினமும் தேற்றும்.
நோடு அனுதினமும் தேற்று.
ஹல்லேலூயா. அதனால்தான் அவர் சொல்றாரு, நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ள தேசத்திலே நடப்பேன்.
நடப்பேன்.
விசுவாசித்தேன், விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன்.
ஆகையால் பேசுகிறேன். ஆகையால் பேசுகிறேன். நான் மிகுதியும் வருத்தப்பட்டேன்.
நான் மிகுதியும் வருத்தப்பட்டேன்.
எந்த மனுஷனும் பொய்யன் என்று பொய்யன் என்று என் மனக்கலக்கத்திலே சொன்னேன்.
எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மனக்கலக்கத்திலே சொன்னேன்.
கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்?
கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்?
ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செலுத்துவேன்.
நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செலுத்துவேன். நல்லா கரம் தட்டி ஆண்டவர் நாமத்தை உயர்த்துவோமா? நல்லா கரம் தட்டி, என் தேவன் என்னை பாதுகாத்தார், என்னை போஷித்தார், என்னை ரட்சித்தார், என்னை எல்லா இக்கட்டுக்கும் என்னை விலக்கி ரட்சித்தார், என் கண்ணீரை கண்டார், என்னை களிப்பாய் மாற்றினார், எல்லா மரண கண்ணிக்கும் என்னை விலக்கி ரட்சித்தார். விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன். நான் ஜீவனுள்ளவருடைய தேசத்திலே நிலைக்கும்படியாய் கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எதுவும் என்னை அணுகாது, எதிலையும் நான் வாரிக்கொண்டு போக மாட்டேன். ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக நான் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். எங்கும் அவருடைய நாமத்தை நான் உயர்த்துவேன். கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகளை சொல்லி எங்கும் அவருடைய நாமத்தை நான் உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசியிலே நாம் வாசிக்கும் ஏசாயா 53ஆம் அதிகாரத்திலே 1-6 வசனங்களை இங்கே நாம் வாசிக்கும் பொழுது, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்ட 860ஆம் பக்கம், பழைய ஏற்பாட்டுல 860ஆம் பக்கம், எங்கள் மூலமாய் எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை நல்லா கவனிங்க.
எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்?
அறிவிக்கப்படாவிட்டால் அதை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அப்ப அறிவிக்கிற ஒருவன் உண்டு. அப்ப கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் அதை என்ன பண்ண முடியும்? தெரிந்து கொள்ள முடியும். இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி அழகாய் சொல்லுகிறார், எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்?
கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது?
கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? கர்த்தருடைய கரம் யாருக்கு வெளிப்பட்டது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. இளங்கிளை போலவும் வறண்ட நிலத்தில் இருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு முன்பாக அழகு, அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நான் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்ட ஒரு மனுஷரால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு துக்கம் நிறைந்த ஒரு பாடு அனுபவித்துமா இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளை போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். நல்லா கரந்தட்டி ஆண்டவருடைய நாமத்தை நாம் உயர்த்துவோமா? ஹல்லேலூயா. இதுதான் அவர் சொல்லுகிறாரே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்?
ஆமென்.
கர்த்தருடைய புயமா யாருக்கு வெளிப்பட்டது?
அல்லேலூயா.
நம்முடைய அக்கிரமம், நம்முடைய மீறுதல்கள் எல்லாவற்றையும். அதான் அழகா சொல்ற, என்ன சொல்ற? நாம் எல்லாரும் வழி ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று விசுவாச வார்த்தையை நமக்குள்ளே நிச்சயிக்கும்படியா இந்த ஏசாயா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். நல்ல கரந்தட்டி, ஓ ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து இந்த பூமியில எங்களுக்காக வந்தார்.
ஆமென்.
எங்கள் மீறுதலுக்காக, எங்கள் அக்கிரமங்களுக்காக அவர் நாங்க அடிக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டார்.
ஆமென்.
இது நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் எழுதப்பட்ட அந்த விசுவாச வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொண்டு இதுவரைக்கும் அந்த விசுவாசத்திலே நாம் பூரணப்படவர்களா காணப்படுகிறோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்த காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது தானியேலை பார்க்கிறோம். அந்த தானியேலை குறித்து இந்த தரியு ராஜா அழகா சொல்லுகிறார். நாம் எடுத்துக்கலாமா? 1039ஆம் பக்கம் தானியேல் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது,
அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு,
அப்பொழுது ராஜா, நல்லா கவனிங்க, நல்ல கவனிங்க, ராஜாவுடைய உத்தரவினாலே சிங்ககெபியிலே போடப்பட்ட தானியேலை இந்த ராஜா வந்து அதிகாலையிலே வந்து பார்க்கிறான். அவன் சொல்லுகிறான், என் தேவனுக்கு முன்பாக உனக்கு முன்பாக நான் ஒரு நேரம் நீதிகேடு செய்ததில்லை என்று சொல்லி தேவன் தம்முடைய தூதர்களை கட்டளையிட்டு சிங்கத்தினுடைய வாயை கட்டி போட்டார் என்று சொல்லுகிறான். அப்பொழுது ராஜா சொல்லுகிற ஒரு வார்த்தையை கவனியுங்கள்.
அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு,
அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு ராத்திரி ஃபுல்லா தூங்காம இருக்கிறான். ஹல்லேலூயா. நம்மை கொண்டு ஒருத்தர் அப்படி அன்பா நேசிக்கிறவர் ஒரு உண்டோ? ஆனா தானியேல் மேல ஒரு அன்புள்ளவனாயிருந்தான் அந்த தரியு ராஜா, நேசித்தவனாயிருந்தான். ராத்திரி முன்பாக ராத்திரி முழுவதும் அவன் தூங்கவே இல்லை. காலை வந்து வந்து ஒரு வார்த்தை கேட்கும் போது அவன் சொல்றான், துயர சத்தமா, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதித்த உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீ என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்ததில்லை. ரிமோ ஷனாமா கனபக்தியான மூஷலாதியலவா. அப்போதுதான் அந்த தரியு ராஜா சொல்றாரு, என்ன சொல்றாரு? ராஜா தன்னை மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தானியேல் தேவன். அப்ப பாருங்க, அவன் சொல்லுகிற ஒரு காரியம், அவன் தேவன் பேரில் விசுவாசமாயிருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை என்று சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நம்மை குறித்து எப்படி சொல்லுகிறார்கள் நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்கள்? நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் எங்க போச்சு? ஹல்லேலூயா. முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான்.
ரட்சிக்கப்படுவான்.
எல்லாவற்றிலும் சோர்ந்து போயிடுறோம், எல்லாவற்றிலும் மனமடைந்து போயிடுறோம். திகிலும் பயமும் நம்முடைய வாழ்க்கையை பிடிக்கின்றது. இதனாலே கர்த்தரை நம்புகிற நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் நம்ம என்ன பண்ணல, நிலைத்திருக்க முடியவில்லை. ஹல்லேலூயா. அங்கே நினிவே ஜனங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை நாம் அங்கே நாம் பார்க்கிறோம். எடுத்து வாசிக்கலாம். 1074ஆம் பக்கம், யோனா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே. ஸ்தோத்திரம். யோனா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், 1074ஆம் பக்கம்.
அப்பொழுது நினிவே
அப்பொழுது நினிவேல் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள்.
தேவனை உபவாசம் கூறினார்.
பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரட்டுடுத்திக் கொண்டார்கள். எப்பொழுது யோனா வந்து சொல்லிட்டார், என்ன பண்ணுது? கர்த்தருடைய வார்த்தையுடைய நினைவுக்கு போய் சொல்றார், 3 நாளைக்குள்ள இது என்ன ஆகும்? இது ஒன்றுமில்லாமல் போகிடும் சொல்றாரு. அதனால ஜனங்கள் நினிவே கவிழ்க்கப்பட்டு போன்னு சொல்றாரு. அப்போ ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்களா? உபவாசம் கூர்ந்தாங்களாம். அப்போது நினிவேல் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து, யாரை விசுவாசித்து? ஏன்பா இப்படி பேசுற, என்னப்பா சொல்ற, நீ தான்பா எங்களுக்காக வேண்டணும், நீங்க தான்பா எங்களுக்காக தேவனுக்கு முன்பாக நிக்கணும், யோனாவுக்கு முன்னாடி நிக்கல. அவர்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக தங்களை தாழ்த்தி விசுவாசித்து அவர் உபவாசித்தார்கள். இதை கேட்ட ராஜாவு கூட அந்த ராஜா சிங்காசனத்தை விட்டு அவன் இறங்கினான் என்று சொன்ன போது கட்டப்பட்டிருக்கு. நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கு? இந்த விசுவாசத்தினாலேதான் அவர்கள் பாருங்க, 10ஆம் வசனம், அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து அவருடைய தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை எஸ், நம்முடைய விசுவாசம் எப்படி? ஐயோ கொரோனா வந்துச்சு, எப்பா இப்ப என்ன பண்ணுங்க, மாஸ்க் போடுங்க, அடுத்தது என்னது, சானிடைசர் எடுத்து கை கழுவுங்க, எங்கேயும் வெளியே போகாதீங்க. எத்தனையோ பேர் கொரோனாவுல மரித்து போனாங்க. ஆனா அவருடைய பிள்ளைகள் அநேகர் பாதுகாக்கப்பட்டாங்க. சொல்ற ஒரு காரியங்க, இந்த உலகத்துல அநேக காரியங்களிலே நாம் விசுவாசமற்ற சூழ்நிலையில இருக்கிறபடினாலதான் தேவனுடைய கிரியை நமக்குள்ளே இன்னும் என்ன பண்ணல, செயல்படவில்லை. எல்லாம் விசுவாசத்துல உறுதியா இருந்தாங்க, நம்பிக்கையில உறுதியா இருந்தாங்க. எப்படியாவது தேவன் எங்களை காப்பாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனாலதான் நினிவேக்கு தேவன் இறங்கினார். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு இறங்க மாட்டாரா? நமக்கு இறங்குகிற இடத்துல நாம் காணப்படுவதாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கு?
விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய விசுவாசம் எப்படியா இருக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் எடுத்து வாசிக்கலாமா? யோவான் 20ஆம் அதிகாரம் 159வது பக்கம், புதிய ஏற்பாட்டுல 159வது பக்கம். யோவான் 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே தோமாவை பார்த்து இயேசு கிறிஸ்து ஒரு கேட்கிற ஒரு கேள்வி நாம் பார்க்கும் பொழுது,
அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய்,
தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர் பாக்கியவான்கள் என்றார். பாக்கியவான்கள் என்றார்.
ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கு? தேவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளை கண்டுதான் நம்ம விசுவாசிக்கணுமா? வரும் காரியங்களை குறித்து என்னிடத்துல கேளுங்க. யோபு சொல்றார், எனக்கு குறித்தது அவர் அந்நாளிலே நிறைவே.
நிறைவேற்றுவார்.
அப்படிப்பட்ட காரியங்கள் அநேகம் அவரிடத்துல உண்டு. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம். எஸ், எங்க பார்த்தாலும் இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒரு அடையாளம் காட்டுங்க, ஒரு அடையாளம் காட்டுங்க. இந்த சந்ததியை மாறுபாடு உள்ள இப்படிப்பட்ட சந்ததியை விட்டு விலகணும்னு சொல்றாரு ஆண்டவர். ஏற்ற வேளையில ஏற்ற காரியங்களை நேர்த்தியா செய்து முடிக்கிற தேவன் நம்முடைய தேவன். நாம் எந்த விதத்தில் சோர்ந்து போகக்கூடாது, விசுவாசத்திலே குன்றி போகக்கூடாது, விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தோமாவை பார்த்து சொல்றார், கண்டு விசுவாசிக்கிறவர்களை காட்டிலும் காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார்.
பாக்கியம்.
ஹல்லேலூயா. அந்த கவனிங்க, மத்தேயு 9ஆம் அதிகாரம் 27 29 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே இரண்டு குருடர்கள் இயேசு கிறிஸ்துவிற்கிட்டே வந்து அவர்கள் கேட்கிற காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது வாசிங்க. மத்தேயு 9ஆம் அதிகாரம்
அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு
27 29. இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள்.
இரண்டு தாவீதின்
அவர் வீட்டிற்கு வந்தபோது அந்த குருடர் அவரிடத்திலே வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா? எஸ் கேட்கிறார்.
குருடர்கள் வந்து என்ன பண்றாங்க? தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லும் போது அவர் சொல்ற ஒரே வார்த்தை, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, அவர்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது என்றார். உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகுமா ஆகாதா? இப்படிதான் சந்தேகத்துல நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம். நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண முடியாத வார்த்தைகள் தான் இந்த நாளிலே நமக்குள்ளே என்ன பண்ணுது? பலன் செய்கிறதா இருக்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களுக்கு உறுதியும் காணப்படாதவர்களுக்கு நிச்சயமாயிருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். கண்டு விசுவாசிக்கிறவர்கள் காட்டிலும் காணாத விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். என் தேவனால எல்லாம்.